கருத்தரங்கத்தை நடத்திய இயக்கம் அகில இந்திய அளவில் புதுதில்லியில் தனி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இருந்து நடைபெற்று போல தமிழகத்திலும் வருவது அவசியமானது என்கிற கருத்தை விடுதலை கட்சி தொடர்ந்து அவ்வப்போது சொல்லி வருகிறோம் சுட்டிக்காட்டி ஆனால் அதற்கான சூழலிலும் தமிழகத்தில் கனியவில்லை என்பதுதான் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய உண்மை இப்போது எல்லா கட்சிகளும் இதை பேசத் தொடங்கி இருக்கிறார்கள் என்பது ஒரு தொடக்க நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கு ஏதுவான ஒரு காலம் இல்லை என்று நான் நம்புகிறேன் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று திமுக அல்லது அதிமுக சொல்லுகிறது என்று சொன்னால் இந்த கட்சிகளில் ஏதேனும் ஒரு கட்சி சொல்லுகிறது சொன்னால் அது நடைமுறைக்கு சாத்தியமானது நடைமுறைக்கு சாத்தியமானது ஆனால் கூட்டணியில் இடம்பெறக்கூடிய கட்சிகள் தங்கள் விருப்பம் விருப்பத்தை சொல்வது தற்போதைய சூழலில் நடைமுறைக்கு சாத்தியமானதா என்ற கேள்வி எழுதுகிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கான ஒரு சூழல் இல்லை என்று நாம் கருதுகிறேன் அதிகாரம் அதிகாரப்பூர்வமாக அதிமுக அவனுடைய கட்சியில வெளிப்படையாக அதிகாரப்பூர்வமாக எழுப்பில் வெளியில் இருப்பவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர யூகமாக அது ஒரு கருத்தாக முன்வைக்கப்படுகிறதே தவிர அதிமுக அதிகாரப்பூர்வமாக எந்த இடத்திலும் சொன்னதில்லை அதிமுக அதை கட்சியிலே வைத்து விவாதித்தார்களா விவாதித்து முடிவெடுத்தார்களா என்ற கேள்வி

பொதுமக்கள் மத்தியிலும் அதற்கான விழிப்புணர்வு அரசியல் விரிவான உரையாடல் நிகழவில்லை இப்போதுதான் இது ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கிறது ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி அப்படி ஒரு காலம் கனியும் என்று சொல்ல முடியாது அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை விடுதலைச் சிறுத்தைகளை பொறுத்தவரை நாங்கள் இரண்டாயிரத்தி பதினாறில் இருந்து பதினேழு தொடர்ந்து திமுக கூட்டணியிலே இணைந்து நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியது விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு பங்கு உண்டு இந்தியா கூட்டணியை அகில இந்திய அளவிலே உருவாக்கியது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஒரு பங்கு உண்டு அந்த கூட்டணியை மாநில அளவிலும் சரி தேசிய அளவிலும் சரி பாதுகாப்பதும் அதை மேலும் மேலும் வலுப்படுத்துவதும் விடுதலை சிறுத்தைகளுக்கான நோக்கங்களும் உண்டு கடமைகளும் உண்டு எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் ஒரு கூட்டணியில் இருந்து வெளியேறப்போகிற கட்சி என்பதை போன்ற தோற்றத்தை சிலர் திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள் அது உண்மை அல்ல என்பதை மறுபடியும் அழுத்தமாக செலுத்தப்படுகிறது